Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அரசியல் ஆலோசகராக உதவியாளராக தொடர்ந்து பணியாற்றி வரும் ஆகிய பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இப்போ வந்து அரெஸ்ட் Narendra Modi அப்படின்னு சமூக வலைதளங்களில் பரவுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொரோனா பேரிடர் காலத்தில் கோவிஷீல்டு எல்லோரும் போட்டிருப்போம். அந்த கோவிஷீல்டு வந்து இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கையை குறைக்கும், இரத்தம் உறைதலை தடுக்கும், இதனால் மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இப்போ அந்த நிறுவனமே சொல்லியிருக்கு. அந்த நிறுவனத்தை சேர்ந்த கண்டென்ட் தான் அதில் கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வரும்போது பலரும் பதறிக்கிட்டு இப்படி அந்த தடுப்பூசி இதில் வந்து இவங்க ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக கோடிக்கணக்கில் இவங்க பணம் வாங்கிட்டு பண்ணிட்டாங்கங்கிற விமர்சனத்தை காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் அதை முன் வச்சுட்டு வராங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? பாஜக அரசு அந்த கொரோனா பேரிடர் கோவிஷீல்டு இதை வந்து அவங்க அந்த நேரத்தில் வேறு ஏதோ ஆதாயத்துக்காக இது பண்ணிக்கிட்டாங்களா? ஏற்கனவே பல ரெய்டுகள், இடி இதெல்லாம் வந்து இவங்க அனுப்புனதுக்கப்புறம் அந்த நிறுவனங்களிடமிருந்து வாங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது தெரியும். இப்போ இந்த நிலையில் இப்படி ஒரு விமர்சனம் வந்திருக்கு, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கோவிஷீல்டு வேக்சினை வந்து அஸ்ட்ராஜெனிக்கான்ற ஒரு கம்பெனி, பிரிட்டிஷ் கம்பெனி, இது வந்து இந்தியாவில் செரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியான்ற கம்பெனியோட லைசன்ஸ் கொடுத்து இவங்க இதை இதை டெவலப் பண்ணாங்க. இந்த செரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தான் வந்து மோடிக்கு பிஜேபிக்கு அந்த பணம் கொடுத்தது. அவங்களுடைய பிஎம் கேர் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸாக இருக்கட்டும், இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஸோ இது எப்படி வந்து இது பண்ணாங்கன்னா, இது எமர்ஜென்சி அப்ரூவலில் இதை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த வேக்சினை வந்து அந்த நேரத்தில் இம்மீடியட்டாக வேக்சின் வரணும் அப்படின்றதுக்காக எமர்ஜென்சி அப்ரூவலில் கொண்டு வந்தாங்க. இது வந்து நார்மலாக ஒரு வேக்சின் இல்லை ஒரு மருந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அது வந்து ஃபஸ்ட்டு லெவலில் ஆயிரக்கணக்கான மூலக்கூறுகள்லேருந்து ஒரு மூலக்கூறை கண்டுபிடிச்சி சிந்தட்டிக் மாலிகுலை ஐடென்டிஃபை பண்ணி in vivo test, in vitro டெஸ்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் phase one trial, phase two trial, phase three trial, phase four trial முடிஞ்சு தான் இது கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன் அப்ரூவல் வாங்கி தான் வந்து ட்ரையலுக்கே வரணும். இது நார்மலாக ஒரு ஒரு எந்த மருந்தாக இருந்தாலும் அதுதான் ப்ராசஸ். வேக்சினை பொறுத்த வரைக்கும் அவசரமாக தேவைப்படுவதால் phase one trial, at least phase one trial, phase two ட்ரையலாவது முடிச்சிருக்கணும். ஃபேஸ் த்ரீ ட்ரையல் கூட வந்து நம்ம கொண்டு வரலாம். ஆனால் ஃபேஸ் டூ ட்ரையல் முடிச்சாங்களான்னு கூட இவங்க தெரியாது. எந்த ட்ரையல் முடிச்சிருக்காங்கன்னு இவங்களுடைய வெளி வெளிப்பட தெரியாது. என்னென்னா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேக்சின் என்னது? டீஆக்டிவேட்டட் கொரோனா வைரஸ், அவ்வளோதான்.
ஆமாம்.
இந்த வேக்சின் வேக்சின் வந்து ஒரு செயலிழக்கப்பட்ட ஒரு வைரஸ், கொரோனா வைரஸ். அப்போ அந்த செயலிழக்கப்பட்ட கொரோனா வைரஸினுடைய ஸ்ட்ரக்சரை வேக்சினாக மாற்றி நம்ம உடம்புல திணிச்சிட்டா அந்த ஸ்ட்ரக்சருக்கு அகெயின்ஸ்டான இம்யூன் சிஸ்டம் உருவாகி அந்த ஸ்ட்ரக்சர் வேலை பார்க்காது. ஆனால் அந்த ஸ்ட்ரக்சருக்கு அகெயின்ஸ்டான இம்யூன் செல்கள் உருவாகி அந்த அது மாதிரி இனிமேல் எதிர்காலத்தில் கொரோனா வைரஸ் தாக்கப்பட்டால் அதை தடுக்கும். இதுதான் வந்து இந்த வேக்சினுடைய செயல்பாடு. அப்போ இது எந்த அளவுக்கு இவங்க கொரோனா வைரஸை டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க என்பதில் வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் இன்னைக்கு ரைஸ் ஆகிருக்கு. அப்போ இது ஏன்னா இந்த ட்ரையல்லாம் அவங்க ஒழுங்காக முடிக்கலை. அந்த ட்ரையலை முடிக்காமல் எமர்ஜென்சி ப்ரொவிஷனை பயன்படுத்தி இவர்கள் உடனடியாக இந்த வேக்சின் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி வேக்சின் அவங்க கொடுத்துருக்காங்க. நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி டோசஸ் வந்து has been injected.
ம்
Maybe fifty percent வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கோடி பேருக்கு இந்த டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதனுடைய தாக்கம் நூற்றி எழுபத்தி நாலு கோடி பேர் மொத்தம் அக்டோ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி நூற்றி எழுபத்தி நாலு கோடி பேருக்கு இதை இந்த டோஸ் கொடுத்துருக்காங்க, இந்த அஸ்ட்ராஜெனிகாவினுடைய கோவிஷீல்டு வேக்சின். அப்போ இது என்ன இன்றைக்கு வந்து ஏன் நம்ம அடிக்கடி சம்பவங்கள் பார்க்குறோம், திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறாங்க. இளம் வயது இளம் வயது வயதில் இருக்கவங்க கூட இறந்து போகிறாங்க. எத்தனையோ பேர் என்ன காரணம்னே தெரியாமல் மற்ற ப்ராப்ளம்ஸ் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, கிட்னி ஃபெயிலியர் வருது, அடுத்து வந்து இல்லை லிவர் ஃபெயிலியர் வருது, இதெல்லாம் வருது. இதெல்லாம் வர்றதுக்கு காரணமாக அது அமைந்து விடுகிறது. அப்போ இது எதுக்கு என்ன ரீசன் வந்து தெரியல. அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இந்த கொரோனா வைரஸை பற்றி சிம்பிளாக மக்களுக்கு விளக்க புரிகிற மாதிரி விளக்குறேன் நான். நம்ம உடம்புல வந்து சின்னவங்களுக்கு இருக்காது, குறைந்த வயது இளம் வயதினருக்கு அது அதிகமாக இருக்காது. எது இருக்காது? ஏசி ஒன் ரிசெப்டார் இருக்காது. ஏசி ஒன் ரிசெப்டார் எப்போ வரும் அப்படின்னா எப்பெல்லாம் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கோ, ஒபிசிட்டி இருக்கோ, சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கோ, டயபெட்டிஸ் இருக்கோ, இல்லை இன்ஃப்ளமேஷன் இருக்கோ, அப்போல்லாம் வந்து இந்த ஏசி ஒன் ரிசெப்டார் உருவாகும் நம்ம உடம்புல.
ம்
உருவாகி அதை ஃபர்தர் பண்ணும், அதை வந்து அதிகமாக அதிகப்படுத்தும். ஆனால் உடம்பே வந்து ஏசி டூ ரிசெப்டாராக அதுக்கு உருவாக்கும். ஏசி டூ ரிசெப்டாரை உருவாக்கி, இது நல்ல ரிசெப்டார், அந்த நல்ல ரிசெப்டார் உருவாக்கி எந்த இடத்துலலாம் ஏசி ஒன் ரிசெப்டார் இருக்கோ அங்கெல்லாம் போய் இந்த ஏசி டூ ரிசெப்டார் வந்து அதை மாடுலேட் பண்ணி அந்த வியாதி ஃபர்தர் பண்ணாத அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம உடம்பே பாடியை கண்ட்ரோல் பண்ணும். அதை இந்த கொரோனா வைரஸ் எப்படி டிசைன் பண்ணியிருக்கான் அப்படின்னா, நான் எப்போ செகண்ட் வேவ் வரும்போதே இதை வந்து யூகேயும் அமெரிக்காவும் சேர்ந்து பண்ண கிளினிக்கல் ட்ரையல்ஸில் கிளினிக்கல் ட்ரையல்ஸில் இறந்தவர்களின் பாடியில இருந்து எடுத்து கொரோனா வைரஸ் எப்படி இருக்கு, அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன செய்யுது, அது என்ன எஃபெக்டை உருவாக்குது, எதை இப்போ எதை போய் இன்ஹிபிட் பண்ணுது என்பதை பற்றி பார்க்கும்போது இது ஏசி டூ ரிசெப்டாரை இன்ஹிபிட் பண்ணுது. இன்ஹிபிட் பண்ணுதுன்னா செயலிழக்க வைக்குதுன்னு அர்த்தம். அப்போ நல்ல ரிசெப்டாரை செயலிழக்க வைத்தால் என்ன நடக்கும்? ஹார்ட் ப்ராப்ளத்தில் உள்ள ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அந்த இடத்துல ஏசி டூ ரிசெப்டார் நல்ல ரிசெப்டார், அது செயலிழக்க வச்சிரும். அங்கே வந்து அப்புறம் பிளட் கிளாட்டிங்கை உருவாக்கும், த்ராம்பாலிட்டிக் அட்டாக் உருவாக்கும். அடுத்து வந்து கிட்னி ரினல் ஃபங்க்ஷனை வந்து அது வந்து செயலிழக்க வைக்கும், லிவர் ஃபங்க்ஷனை செயலிழக்க வைக்கும், இப்படி லங்ஸை வந்து செயலிழக்க வைக்கும். இப்படி பல்வேறு விஷயங்களை செயலிழக்க வைக்க தான் ஏசி டூ ரிசெப்டார் பைண்டிங். அதாவது கொரோனா வைரஸ் போய் நல்ல ஏசி டூ ரிசெப்டாரை பைண்ட் பண்ணி அதை செயலிழக்க வைப்பதனால் நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் அது ஃபர்தர் ஆகி டெவலப் ஆகி அதன் மூலமாக திடீரென்று ஹார்ட் அட்டாக் வர்றது, திடீர்னு ஸ்ட்ரோக் வர்றது, திடீர்னு கிட்னி ப்ராப்ளம் வர்றது, திடீர்னு லிவர் ப்ராப்ளம் வர்றது, இதனால் ஏற்படக்கூடிய மரணங்கள் எல்லாமே கோவிட் கோ கொரோனாவால் வரவில்லை என்றுதான் மூடப்பட்டது. கொரோனாவால் இவர்கள் சாகவில்லை, கொரோனா போயிருச்சு, ஆனா இவங்க செத்தது ஹார்ட் அட்டாக்ல, இவங்க செத்தது ஸ்ட்ரோக்ல, இவங்க செத்தது லிவர் ஃபெயிலியர்ல, கிட்னி ஃபெயிலியர்ல செத்தாங்க என்றுதான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேசஸ் வந்து மூடப்பட்டது இந்தியாவில்.
ம்
இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் இது நடந்தது. ஸோ அப்போ இது வந்து இந்த அப்போ ஒரு டீஆக்டிவேட்டட் வைரஸை ஒழுங்கா டீஆக்டிவேட் பண்ணாம அறகுறையா பண்ணி ட்ரையல் முடிக்காம டெஸ்ட் முடிக்காம ப்ராப்பரான ஃபேஸ் த்ரீ ட்ரையலை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்கலாம். ஆனால் ட்ரையலை முடிச்சிருக்கணும். அப்போ ஃபேஸ் ஒன் ட்ரையல் வந்து குறிப்பிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பேருக்கு, ஃபேஸ் டூ ட்ரையல் வந்து ஒரு முந்நூறு பேருக்கு அதை பண்ணி ஆகணும். இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை பாதிக்கப்படாதவர்களுக்கு இதை பண்ணி பண்ணி டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அப்போ அந்த இதை பண்ணாமல் அவசர அவசரமாக இதை ரிலீஸ் பண்ணி நாங்கள் வந்து ஃப்ரீ மெடிசன் கொடுக்குறோம்னு சொல்லி உலகமெல்லாம் அட்வர்டைஸ் பண்ணி அதை வந்து மாநில அரசுகிட்ட பணத்தை வாங்கி அதையும் வந்து அது அதுலேயும் வந்து லோனை வாங்கி அந்த லோனை வந்து அடைப்பதற்கு இதெல்லாம் பண்ணி ஒரு மிகப்பெரிய நாடகம் நடத்தப்பட்டது இந்தியாவில். அந்த நாடகம் தான் இன்னைக்கு வந்து வெளிப்படையாக வருது. இன்றைக்கு இந்த வேக்சின் போட்டதுக்கு பிறகு ஏற்படு, ஏன்னா இது ஒழுங்கான வேக்சினா பிரச்சனை இல்லை, ஒழுங்கான வேக்சின் ஒழுங்கான ட்ரையலில் கிளியர் கிளாரிஃபை பண்ணி இது எந்த விதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தாத அளவுக்கு ஃபேஸ் ஃபோர் ட்ரையல் வரைக்கும் முடிச்சு வெளியே வந்துச்சுன்னா அந்த வேக்சினை நம்ம போடலாம். ஆனால் இது அறகுறையாக பண்ணி வரக்கூடிய வேக்சினை நார்மலாகவே கொரோனா வைரஸ் வந்துச்சுன்னா நம்ம உடம்புல இம்யூன் சிஸ்டம் இருக்குது, ஐசோலேட் பண்ணி இந்த இதை பண்ணாலே இது சரியாயிரும். ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த வேக்சினை வந்து திரும்பி வரக்கூடாது என்பதற்காக வலியுறுத்தப்பட்டு போடப்பட்டது. நீங்க அமெரிக்காவில் பாருங்க, எத்தனையோ ஒரு நண்பர் என்கிட்ட ஃபோன் பண்ணார். நல்லா இருந்த நண்பருக்கு கேன்சர் வந்தது. காரணம், அவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, நான் வேக்சின் போட்ட பிறகுதான் என் உடம்புல, அதுக்கு முன்னால் நான் டெஸ்ட் எடுத்திருக்கேன், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, திடீரென்று கேன்சர் வருவதற்கு காரணமே என்னன்னு தெரியல, திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறார்கள்.
ம்.
இப்படி எல்லாம் அதுக்கு காரணமாக இருப்பது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து செகண்ட் டோஸ் போட்டு தேர்ட் டோஸ் போட்டு பூஸ்டர் டோஸ் வேற போட்டிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம ஊர்ல ரெண்டு டோஸோட நம்ம நிறுத்திருக்கோம், பாதி பேர் ஒரு டோஸோட நிறுத்திருப்பாங்க.
ம், ம்.
ஒரு டோஸ் நிறுத்துறவங்க எல்லாம் தப்பிச்சாங்க.
ம், ம்.
நீங்க ரெண்டு டோஸ் கோவிஷீல்டு போட்டு சர்டிஃபிகேட், பிரதமர் படத்தை போட்டு சர்டிஃபிகேட் வைக்கலைன்னா நீங்க வந்து வெளிநாடுக்கு டிராவல் பண்ண முடியாதுன்னு கண்டிஷனை கொண்டு கண்டிஷனை கொண்டாந்தாங்க.
ஆமாமா. ஆமா. ஆமா.
கண்டிஷனை வந்து போட வச்சாங்க. பள்ளிக்கூடத்துக்குள்ள எல்லாம் போய் போட்டாங்க மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு. அவங்களுக்கு இந்த கொரோனா வேக்சினே வர கொரோனாவே வந்திருக்காது. கொரோனா வந்தா கூட ஏசி ஒன் ரிசெப்டார் இருக்காது. அப்ப ஏசி ஒன் ரிசெப்டார் இல்லைன்னா ஏசி டூ ரிசெப்டார் இருக்காது. ஏசி டூ ரிசெப்டார் இல்லைன்னா கொரோனா வைரஸ்க்கு அங்க வேலையே கிடையாது, பயன் பண்ணி செயலிழக்க வைக்காது. அப்ப இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கெல்லாம் இவங்க வந்து வற்புறுத்தி போட்டார்கள். அப்ப இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த ஒரு அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டராக இருந்திருந்தால் இவர் வந்து இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார். ஒரு அட்லீஸ்ட் ஃபேஸ் டூ ட்ரையல் முடிச்ச மற்ற வேக்சினை உள்ள கொண்டு வந்து அதை நீங்க மேனுஃபேக்சர் பண்ணலாமே, ஏன் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாது? எத்தனையோ வேக்சின்ஸ் வந்து எமர்ஜென்சி யூஸ்ல எல்லா நாடுகளும் பண்ணாங்க. ஆனா அதை ஃபேஸ் டூ ட்ரையல் முடிச்சுட்டு வர வேண்டியதானே, அப்படி என்ன அவசரம்? ஏற்கனவே இந்தியா வந்து அதிக நாள் வந்து முடங்கி கிடந்தது லாக்டவுன்ல. ஸோ ஃபேஸ் டூ ட்ரையலை முடிப்பதற்கு முந்நூறு பேருக்கு போட்டு அதனுடைய எஃபெக்டை பார்ப்பதற்கு கூட ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆகலாம். அதை வந்து எமர்ஜென்சி பீரியட்ல ட்ரையலில் அதை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தாங்கன்னா இதனுடைய விளைவுகள் அப்போ கொரோனா வைரஸ் எந்த அளவுக்கு டீஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கிறது, முழுவதுமாக டீஆக்டிவேட் பண்ணப்பட்டதா இல்லை அறகுறையா பண்ணப்பட்டதா அப்படின்னு என்ன அர்த்தம்? கொரோனா வைரஸே நமக்குள்ளே வம்பா போட்டு திணிக்கிறதா தானே அர்த்தம். அது வேக்சின் போட்டது அதுதானே நடந்திருக்கு. ஸோ அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கிறது. அது வந்து மோடி எடுத்த முடிவால் இன்றைக்கு நூற்றி எழுபத்தி நாலு கோடி மக்களுக்கு, நூற்றி எழுபத்தி நாலு கோடி டோஸை போட்டுக்கொண்ட எண்பது கோடி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய, அதில் வீக்காக இருக்கக்கூடிய மக்களுக்கு, உடம்பு வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய லெவலில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தான் உருவாக்க உருவாக்கப்பட்டது. செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஆபத்து தான் இது. எனவே இதை செய்தவர் கிரெடிட் பெறும் பொழுது இதை செய்தவர் அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை சந்தித்து தானே ஆக வேண்டும்.
ம், ம். கண்டிப்பா. அ ஏன்னா இது இப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? பலர் இப்போ உள் உட்புகுத்தி விட்டாங்க. இப்ப அந்த நிறுவனமே போட்டு குடுக்குது. அ இது வந்து ரத்த தட்டு எண்ணிக்கையில குறைக்கும், அ மன அழுத்தத்தை ஏற்படும், ரத்த உறைதலை தடுக்கும்லாம் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பண்றது நம்ம?
இல்ல, ரத்த உறைதலை உருவாக்கும், தடுக்காது.
ரத்த உறைதலை உருவாக்கும். ம்.
பிளாட் கிளாட்டிங், அதான் த்ராம்பாசிஸ்.
ஆ.
த்ராம்பாசிஸ் வந்து அங்க நடக்கும்.
ம்.
நீங்க வந்து சில பேர் நல்லா இருப்பாங்க, வயசானவங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இன்ஜெக்ஷன் போட்ட உடனே திடீர்னு செத்து போயிடுவாங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா பிளட் கிளாட் ஆகி அது போய் அந்த நரம்புல போய் ஹார்ட்ல போய் அடைப்பு ஏற்படுத்திடும். அதான் வேக்சின் இன்டியூஸ்டு இம்யூன் த்ராம்பாட்டிக் த்ராம்போசைட்டோபீனியான்னு சொல்லுவாங்க. விஐ ஐ விஐடிடின்னு அதுக்கு பேர் டிடிஎஸ் டிடிஎஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பிளட் கிளாட்டை வந்து உருவாக்கும், அக்கம்பனிடு பிளேட்லெட் கவுண்டையும் குறைச்சிரும், பிளட் கிளாட்டையும் உருவாக்கும். அப்போ இது ஒன்று ஒன்று தான் நம்ம பார்க்குறோம். பிளேட்லெட் கவுண்டை மட்டும் குறைக்காது, பிளாட் பிளட் கிளாட்டை மட்டும் குறைக்காது. இது எங்கெல்லாம் ஏசி டூ ரிசெப்டார் நம்ம உடம்புல மாடுலேட் பண்ணுறதுக்கு கிட்னியில் ப்ராப்ளம், லிவரில் ப்ராப்ளம், ஹார்ட்டில் ப்ராப்ளம், லங்ஸில் ப்ராப்ளம், ஸ்ப்ளீனில் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடத்துல எல்லாம் இந்த ஏசி டூ ரிசெப்டாரை போய் இது பைண்ட் பண்ணிச்சுன்னா அங்கே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி முற்றிலுமாக குறைந்து போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்டாலும் வியாதி ப்ரக்ரஷன் ஆகும்.
ம்.
அது வந்து லீட்ஸ் டு டெத்து. இதுதான் வந்து கொண்டு போய் முடிக்கும். அதுதான் வந்து இன்றைக்கு நடந்திருக்கிறது. அப்போ இதை வந்து நம்மளுடைய பல்வேறு வகையான மெடிக்கேஷன்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து நம்ம உடம்பை ரெகுலராக செக் பண்ணணும். நம்ம அதுக்கு தேவையான சத்தான உணவுகளை எடுத்துக்கணும். யோகா பயிற்சி எல்லாம் பண்ணி உடம்பை த சத்தான உணவுகள் எடுத்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட தான் இருக்குது. ஏன்னா இதுலேருந்து மீட் எழுது வழக்குன்னா இந்த மருந்துகள் மட்டும் நம்பி பிரயோஜனம் இல்லை. அதனால் வந்து அலோபதியோடு சேர்ந்து நம்ம நாட்டு மருந்துகளையும் அந்த கஷாயங்களையும் நம்ம கொடுத்து உடம்புல இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டத்தையும் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். நம்மளுடைய இரத்த செல்களின் எண்ணிக்கையை நம்ம கூட்டணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நம்ம த நம்ம நமக்கு நாமே பண்ணிக்கணும். இது நம்மளா இழுத்து வைத்து கொண்ட வம்பு. வம்பு இழுத்து வைத்தது கொண்டது காரணம் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுத்த பிரதமர் தலைமை, அவர் தான் அதுக்கு காரணம். ஏன்னா அவர் தான் எல்லா கிரெடிட்டும் அவருக்கு தான் போகிறப்ப இந்த ப இந்த குற்றச்சாட்டும் அவருக்கு தான் சாரும். ஏன்னா ஒட்டுமொத்த வேக்சின் போட்டு நாங்கள் இந்திய உலகத்தையே காப்பாற்றணும்னு சொல்லி தம்பட்டம் அடித்த இந்த பிரதமர் இந்திய மக்களையே மிகப்பெரிய ஒரு உயிர் ஆபத்திற்கு கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 என்ன ஒரு கேடுகெட்ட செயல் என்றுதான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கிறது.
இப்போ கிட்டத்தட்ட அறுபது கோடி பேர் போட்டிருப்பாங்களா? நூற்றி அறுபது கோடி டோஸ்னா உங்களுக்கு ஆ
நூற்றி எழுபதுனா ரெண்டு டோஸ்ன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு எட்டு எட்டு பதினாறு எண்பது எண்பது கோடி பேர் ரெண்டு டோஸ்ன்னு வச்சுக்கோங்க.
முப்பது நாற்பது எண்பது கோடி பேர் போட்டிருக்கிறாங்க. ஆ ஆ
நூற்றி எழுபத்தி நாலு கோடி டோஸு. அப்போ ரெண்டு டோஸ்ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு டோஸ் எல்லாரும் போட்டிருந்தா எண்பது கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு கோடி எண்பத்தஞ்சு கோடி பேர் போட்டிருக்காங்க வச்சுக்கோங்க.
ம் இப்போ அவங்க வேறு மாதிரி வேறு மாதிரி உடற்பயிற்சிகள், மனப்பயிற்சிகள், சாப்பாடுகள் மூலமாக கொஞ்சம் திறம்படுத்திக்கணும். ஏன்னா இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு ஒரு ஆள்.
தன் இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்திக்கணும். பிளட் கிளாட்டிங் ஆகாத அளவுக்கு நம்ம நம்ம தேவையான மெடிக்கேஷன்ஸு டாக்டரை சந்தித்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிட்டு நம்ம எந்த மருந்து அவர்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ, எந்த சிஸ்டம் வந்து அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த சிஸ்டத்தை அவங்க சூஸ் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணணும். Regular exercise, regular yoga, meditation and work out, ப்ராப்பராக டயட்டு, இதெல்லாம் வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணால் தான் இது இதுலேருந்து நம்ம விடுபட முடியும். அது இளைஞர்கள் ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கணும். இந்த ஏசி டூ ரிசெப்டார் டெஸ்ட் வந்து செக் பண்ணி பார்க்கணும்.
ம்.
எதெல்லாம் வந்து ஏசி டூ ரிசெப்டாரை வந்து அவங்க உடம்புல வந்து எங்கெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிருக்குன்னு பார்க்கணும். எந்த சிஸ்டம் வீக் ஆகிருக்குன்னு அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் அவங்க வந்து நல்ல மருத்துவரை அணுகி டயக்னாஸ்டிக் டெஸ்ட் எழுதி அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு தங்களை தயார்படுத்திக்கிட்டால் தான் இந்த மேன்மேட் டிசாஸ்டர்லேருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்.
ம். ரொம்ப ஒரு முக்கியமான நேர்காணல். ஒரு மருத்துவ ரீதியாக, அறிவி அறிவியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், இது எந்த அளவுக்கு பாதிக்குது போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் இதை ம்.
இல்லை, நான் பயோடெக்னாலஜியில் பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸு துறையில் வந்து ஏழு வருடம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த ஜெனட்டிக் இன்ஜினியரிங், பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸு, பயோடெக்னாலஜி இதை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு seven years Indian Institute of சயின்ஸ்லையும் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டிலையும் நான் வந்து டெக்னாலஜி இன்ஃப ஜூனியர் இன்ஃபர்மேஷன் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ம், ம், ம்.
அதனால் வந்து எனக்கு இதனுடைய ஓரளவுக்கு இதை பற்றி எனக்கு பேசிக்
ஓ, சூப்பர், சூப்பர். டெக்னிக்கலாகவும் நிறைய தெரியும் உங்களுக்கு. ஆமாம்.
புரிதல் இருக்கிறது. அதனால தான்.
ஆனால் நீங்கள் இப்போ க காமராஜர் யூனிவர்சிட்டியில் மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரிலாம் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழுக்கு பிறகு தானே வந்துச்சு இல்லையா?
இல்லை இல்லை பயோடெக்னாலஜி இந்தியாவிலேயே ஃபேமஸான துறை வந்து அங்கே டாக்டர் கே தர்மலிங்கம் இருந்தார், டாக்டர் எஸ் கிருஷ்ணசாமின்னு, டாக்டர் வேலு தம்பி, இந்த இது மாதிரி டாக்டர் சேகர் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர், அப்புறம் முத்து டாக்டர் முத்துக்கருப்பன் இப்படின்னு பெரிய மிகப்பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் அங்கே ஒர்க் பண்ணாங்க. பயோடெக்னாலஜி வந்து is one of the best லபா school of biotechnology in Madurai Kamaraj University. அது வந்து அந்த நேரத்தில் நான் அங்கே ஒர்க் பண்ணேன்.
ம்.
Ninety one to ninety five ninety one to ninety five அங்கே ஒர்க் பண்ணேன்.
ஓ, சரி சரி.
அதுக்கு முன்னால் I I S Indian Institute of Science பெங்களூரில் நான் வந்து இந்த பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸ் பயோடெக்னாலஜிலேயே நான் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அங்கே தான் ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் முடிச்ச உடனே எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்ச உடனே அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணேன் நான்.
ம். ம். உண்மையிலே ரொம்ப பயனுள்ள தகவல். வெறும் அரசியலாக மட்டும் இதை கூறலாம். ஏன்னா அரசியலாக பேசுறதுக்கு காங்கிரஸ் இருக்குது, எதிர்க்கட்சிகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி என்ன மக்கள் உயிரோட விளையாடலாமா, என்னாச்சு, இப்போ யார் பொறுப்பு அப்படிங்கிறது வெறும் பொலிட்டிக்கல் கொஸ்டின் மட்டும். நீங்கள் அந்த அரசியலையும் கையில் எடுக்கிறீங்க, அதே சமயம் பயாலஜிக்கலாக அது மைக்ரோபயாலஜிக்கலாக எப்படி பார்க்கணும், பயோகெமிஸ்ட்ரிக் ரியாக்ஷன் என்ன, இது என்ன, ஆன்டிசெப்டர்னா என்ன, ஆன்டிஜென் என்ன, ஆன்டிபாடினா என்னங்கிற அந்த டெக்னிக்கல் டேர்மோடையும் அதே சமயம் ரொம்ப லே மேனுக்கு ஒரு சாமானியர்களுக்கும் அந்த மருத்துவம் குறித்து புரிந்து புரிந்து கொள்கிற வகையிலும் ரொம்ப நுட்பமாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு பதில் சொன்னீங்க.
ம்.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you Jeeva.